Praise the Lord. புதிய உடன்படிக்கை சுவிசேஷ ஊழியங்கள், அதாவது New Covenant Ministries என்கின்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களுக்கு நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துதல்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சேனல் மூலமாக அற்புதம் பாகம் 1 பாகம் 2 என்கின்ற தலைப்பில் தேவ செய்தி அளிக்க தேவன் கிருபை செய்தார். தேவனுக்கே துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. புதிய முயற்சியாக நாங்கள் பல வருடங்களுக்கு முன்பாக மதம் மாற்றல் வேண்டாம் மனம் மாற்றல் வேண்டும் என்ற கைப்பிரதியினை எழுதி நூற்றுக்கணக்கான கிராமங்களில் வீடுகள் தோறும் வழங்கி தற்போது அதே கைப்பிரதியை இந்த யூடியூப் சேனலுக்கும் வழங்க வேண்டும் என்ற தேவனுடைய ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்து அதை உங்களுக்கு வழங்குகின்றோம். இந்த படத்தில் நாம் காணும் வழிபாட்டு ஸ்தலங்கள் மனுஷனுடைய கைகளினால் கட்டப்பட்டதல்லவா? அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் கைகளினால் கட்டப்பட்ட கோயில்களில் தேவன் வாசம் பண்ணுகிறதில்லையே என எழுதப்பட்டுள்ளது. 1 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் தேவன் மெய்யாக பூமியில் வாசம் பண்ணுவாரோ? இதோ வானங்களும் வானாதி வானங்களும் உம்மை கொள்ளாதே, நான் கட்டின இந்த ஆலயம் எம்மாத்திரம் என ஞானியும் ராஜாவும் ஆகிய சாலமோன் கூறுகிறார். ஆனால் அந்த ஆலயம் கட்ட 46 வருடங்களானது என வேதம் கூறுகிறது. அப்படி பல வருடங்கள் கட்டப்பட்ட ஆலயமும் ஒரு நாள் இடிக்கப்பட்டதே. இயற்கையின் சீற்றங்களாலும் ஏன் மனிதர்களாலும் கூட வழிபாட்டு ஸ்தலங்கள் இடிக்கப்பட்டு அழிந்து போகின்றதே. ஆனால் 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 16-17 வசனங்களில் நீங்களே அந்த ஆலயம் என எழுதப்பட்டுள்ளது. பொன், வெள்ளி, இரத்தனங்கள் போன்ற விலையேற பெற்ற கற்களினால் 46 வருடங்கள் கட்டப்பட்ட ஆலயத்திலேயே தேவன் வாசம் பண்ணுகிறதில்லையே. உங்கள் இருதயமே தேவன் தங்கும் ஆலயம் என சொல்லப்பட்டிருக்க, அந்த ஆலயமாகிய இருதயம் எப்படி இருந்தால் தேவன் அங்கே வாசம் பண்ணுவார்? உன்னுடைய பாவங்களுக்காக தம்முடைய ஜீவனை ஜீவபலியாக ஒப்பு கொடுத்த இயேசு கிறிஸ்துவை உன் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு அவர் சிலுவையில் உனக்காக சிந்தின இரத்தத்தால் பாவங்கள் போக கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்டு இந்த உலகத்தில் பரிசுத்தமாய் வாழ்ந்தால் மட்டுமே தேவன் உன் இருதயத்தில் வாசம் பண்ணுவார். இந்த உலகத்தில் பணம் படைத்தவனாய், ஆஸ்தி அந்தஸ்து உடையவனாய், பல ஏக்கர் நிலங்களுக்கு சொந்தக்காரனாய், பணக்கார பட்டியலில் முதன்மையுடையவனாய், இந்த உலகத்தில் உள்ள எல்லா வங்கிகளிலும் பேங்க் பேலன்ஸ் உடையவனாய், விஞ்ஞானியாய், இந்த உலகத்தில் உயர்ந்த பதவி உடையவனாய், இந்த உலகத்தில் அதிகாரம் படைத்தவனாய் இருந்தாலும் உன் உடலை விட்டு உன் ஜீவன் போனால் அதற்கு பிணம் என்றுதானே பெயர். நீ மரணமடைந்து மண்ணுக்குள் புதைக்கப்படுவாய். உன் உடல் மண்ணுக்கு மண்ணாகிறது. அப்படி போல மதங்களின் அடிப்படையில் கட்டப்படும் வழிபாட்டு ஸ்தலங்களும் ஏதாவது ஒரு வகையில் இடிக்கப்பட்டு தரைமட்டமாகிறது.
இங்கே ஒரு உவமையை சொல்ல விரும்புகிறேன். ஒரு மாமரத்தில் ஒரு மாம்பழம் பழுத்து தானாக மண்ணில் விழுந்து மனிதர்களாலும் மிருகங்களாலும் மிதிக்கப்பட்டு அழிந்து போகிறது, மண்ணுக்கு மண்ணாகிறது. ஆனால் அதே மாமரத்தில் ஒரு மாம்பழம் பழுத்து மனிதன் அதை பறித்து புசித்து அதிலுள்ள விதையை பதப்படுத்தி மீண்டும் மண்ணில் விதைக்கிறான். விதைக்கப்பட்ட விதை மீண்டும் முளைத்து செடியாக பிறகு மரமாக வளர்ந்து கனி தருகிறது. இப்படித்தான் மனிதனின் வாழ்க்கையும் மனம் போல வாழ்ந்து இந்த உலகத்தின் பாவங்களுக்கும் இச்சைகளுக்கும் சிற்றின்பங்களுக்கும் அடிமையாகி உடலும் மனமும் கெட்டுப்போய் மரணமடைந்து மண்ணுக்கு மண்ணாகிறான். ஆனால் அவனது ஆத்மா நரகத்திற்கு போகிறது. ஆனால் அதே மனிதன் இயேசு கிறிஸ்துவை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டு பாவத்திலிருந்து மீட்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டு பரிசுத்தமாய் வாழ்ந்து அவனும் மரணமடைந்து அவனது உடல் மண்ணுக்கு மண்ணாகி போனாலும் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாவது வருகையிலே அவன் மரணத்திலிருந்தும் பாதாளத்திலிருந்தும் மீட்கப்பட்டு அவன் பரலோகத்திற்கு சென்று தம்மோடு கூட நித்திய நித்திய காலமாய் வாழலாம். மனிதனே, உன் ஆத்துமா எங்கு போக வேண்டும்? நரகத்திற்கா அல்லது பரலோகத்திற்கா? பரலோகத்திற்கு போக வேண்டுமானால் மதம் மாறாதே, மனம் மாறு. இதுவரை மதம் மாற்றல் வேண்டாம், மனம் மாற்றல் வேண்டும் என்ற கைப்பிரதியின் முன்பக்க படத்தின் விளக்கத்தை தியானித்தோம். இப்போது மனம் மாற்றல் வேண்டும் என்ற கைப்பிரதியின் விளக்கத்தை தியானிப்போம். நாம் வாழும் உலகில் அநேக மதங்கள் உள்ளன. அதில் முதன்மையான மூன்று இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவமாகும். இவைகள் எங்கே இருந்து தோன்றியது? மனிதன் மூலமாகவே. எனவே இது செயற்கை. மனிதன் பிறக்கிறான், இறக்கிறான், இறந்த பின் எங்கே போகிறான்? 7 ஜென்மங்கள் உண்டா? உண்மையா? மனிதன் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்படைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தில் வரும் நியாய தீர்ப்பு என்றால் என்ன? மனிதனுள் ஆவி, ஆத்மா, சரீரம் என்ற மூன்று அடங்கியுள்ளது. மனிதன் உயிர் பிரியும் போது அவனுள் இருக்கும் ஆவி தன்னை தந்த தேவனிடத்திற்கு திரும்புகிறது. பிரசங்கி 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். சரீரம், நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். இந்த வசனங்களின்படி உடல் மண்ணில் வைக்கப்படுகிறது. ஆனால் ஆத்மாவின் நிலைமை என்ன? சிந்தித்தோமா? மனிதன் உலகம் முழுவதையும் தமதாக்கி கொண்டாலும் தன் வாழ்வை இழந்து போனால் அவனுக்கு லாபம் என்ன? மார்க்கு 8ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் சகோதரனே, சகோதரியே, உன்னுள் இருக்கும் ஆத்மாவை குறித்து நீ நினைத்து பார்த்திருக்கிறாயா? நம் முன்னோர்கள் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என சொல்லியிருக்கிறார்கள். உன் ஆத்மாவிலே இந்த தேவனை நீ கண்டதுண்டா? பொல்லாத சிந்தனை, களவு, கொலை, பேராசை, கெட்ட செயல், ஏமாற்றுதல், காமவெறி, பொறாமை, பழிவாங்குதல், பெருமை, மதிகேடு ஆகியவற்றை செய்ய தூண்டும் கெட்ட எண்ணங்கள் உள்ளத்திலிருந்து வெளியே வரும். இதுவே மனுஷனை தீட்டுப்படுத்தும். மார்க்கு 7ஆம் அதிகாரம் 21 முதல் 23 முடிய. இந்த அழுக்கு நீங்குவது எப்போது? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எல்லா பாவத்திலிருந்தும் நம்மை சுத்தப்படுத்தும். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். சரீரத்தை அல்ல, இது ஆத்துமாவை.
இந்த வசனத்தில் குறிக்கப்பட்டிருக்கிற இயேசு கிறிஸ்து என்பவர் யார்? அவர் யார் உன் இருதயத்தை சுத்தம் செய்ய? ஆம், நீ காணும் இந்த உலகத்தை வாயின் வார்த்தையினாலே படைத்த கடவுள் மனித அவதாரமாக இயேசு கிறிஸ்துவாக இந்த உலகத்தில் வந்து பிறந்தார். ஆதியிலே கடவுள் வானத்தையும் பூமியும் படைத்தார். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கடவுள் மனிதனை மண்ணினால் உண்டாக்கி தம்முடைய மூச்சுக்காற்றை அவன் மூக்கிலே ஊதினார். மனிதன் உயிருள்ளவன் ஆனான். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் என படைப்பை குறித்து வேதம் தெளிவாக கூறுகிறது. இப்படி படைக்கப்பட்ட மனிதன் பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் நரகத்திலிருந்தும் காப்பாற்ற இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்தார். சிலுவையில் ரத்தம் சிந்தி உன் பாவங்களை தாமே ஏற்றுக்கொண்டு உனக்காக உயிர் கொடுத்தார். உன்னோடு இருந்து உன்னை வழிநடத்த மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்தார். பரலோகம் போயிருக்கிறார். அவர் ராஜாவாக வருவார். அவர் வந்து ஆளுகை செய்து உன்னை நியாயம் தீர்ப்பார். இயேசு கிறிஸ்துவுக்கும் மதத்திற்கும் சம்பந்தம் உண்டா? இல்லை. பிரியமானவர்களே, அவர் மத தலைவராகவோ தம்முடைய ஆளுகையை இந்த உலகத்தை நிலைநாட்டுவதற்கோ வராமல் தம்மால் உண்டாக்கப்பட்ட மனிதன் நரகத்திற்கு போகக்கூடாது என நினைத்து சொர்க்கத்திற்கு, அதாவது பரலோகத்திற்கு அழைத்துச் செல்ல வழி செய்தார். எனவே அவர், நானே வழியும் சத்தியமும் உண்மையான வாழ்வுமாயிருக்கிறேன், என் வழியாய் அன்றி ஒருவனும் கடவுளிடத்தில் வரான். யோவான் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். எனவே இயேசு கிறிஸ்துவை உன் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு உன் பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பு. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கடவுளிடத்தில் இரக்கம் பெற்று உன் இருதயம் பரிசுத்தமானால் மட்டுமே நீ சொர்க்கம் போக முடியும். இல்லாவிட்டால் உன் தான தர்மங்களோ வேண்டுதல்களோ புண்ணியஸ்தலங்களை தரிசிப்பதினாலோ அல்லது மரணத்துக்கு பின் திதியோ உன்னை சொர்க்கம் சேர்க்காது. மனிதன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். நீ பாவத்தை விதைத்து பரிசுத்தத்தை அறுக்க முடியாது. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் சகோதரனே, சகோதரியே, உன்னை மதம் மாறச் சொல்லவில்லை, பாவத்திலிருந்து மனம் மாறச் சொல்கிறோம். இந்த மனம் மாறுதலே உனக்கு பரிசுத்தத்தை கொடுக்கும். நீ இந்த உலகில் வாழும் நாட்கள் கொஞ்சமே, ஆனால் சொர்க்கத்தில் ஆயிரம் ஆயிரம் காலங்கள் நீ கடவுளோடு வாழலாம். அங்கு பசி இல்லை, காவல் நிலையம் இல்லை, கோர்ட் இல்லை, மருத்துவமனை இல்லை, அநியாயம் இல்லை, அக்கிரமம் இல்லை, லஞ்சம் இல்லை. ஆனால் சமாதானம் உண்டு, சந்தோஷம் உண்டு, சுகம் உண்டு, நிம்மதி உண்டு. இந்த மண்ணுக்காக மாணிக்கமான சொர்க்கத்தை விட்டுவிடாதே. நீ எப்படிப்பட்ட பாவியானாலும் சரி, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். ஆகையால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். இந்த கைப்பிரதியின் சத்தியம் உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என நாங்கள் விசுவாசிக்கிறோம்.
இதுவரை ஆராதனை செய்தி, தசமபாகம் பாகம் 1, பாகம் 2, பாகம் 3, அற்புதம் பாகம் 1, பாகம் 2 என தேவ செய்தி அளிக்க தேவன் கிருபை செய்தார். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. நாங்கள் கடந்த 26 ஆண்டுகளாக கிராம ஊழியங்கள் ஏறக்குறைய 150 கிராமங்களில் செய்து கொண்டு வருகிறோம். தற்போது யூடியூப் சேனல் வழியாக செய்ய தொடங்கியுள்ளோம். ஆயிரக்கணக்கான வியூஸ் வருகிறது, ஆனால் லைக்ஸ் இல்லை. இந்த ஜனங்கள் அற்புதங்களையும் அடையாளங்களையும் காணாவிட்டால் நம்ப மாட்டார்கள் என இயேசு கிறிஸ்து கூறியிருக்கிறார். அப்படி போல யூடியூபில் டிஸ்பிளே பார்க்கிறவர்கள் கூட வியூஸ் மற்றும் லைக்ஸ் நிறைய இருந்தால் இந்த செய்தி நன்றாக இருக்கிறது போல, எனவே இதை கேட்கலாம் என நினைத்து கேட்பார்கள். எனவே லைக்ஸ் பண்ணுங்கள். இது விளம்பரத்திற்கோ அல்லது வியாபாரத்திற்கோ அல்ல. கிறிஸ்தவ மார்க்கம் வேறு பாதையில் பயணித்து கொண்டு போகிறது. அந்த வழி பரலோகத்துக்கு செல்லாது. இதை உணர்த்தவேதான் வித்தியாசமான கோணத்தில் வேத ஆராய்ச்சி என்ற தலைப்பில் நாங்கள் தேவ செய்தி கொடுத்து வருகிறோம். இப்படிப்பட்ட தேவ செய்திகளை நீங்களும் அநேகருக்கு ஷேர் செய்யுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you and God bless you all.